ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச பொடி இட்லி எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இன்றைக்கி இட்லி பொடி அரைச்சி வச்சுருந்தேன். அதில் தான் இன்றைக்கி பொடி இட்லி செய்ய போகிறேன். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா பொடி மிளகாய் இட்லி பொடி, இந்த இட்லி பொடியை இதில் போட்டுட்டு நல்லா வறுத்துடணும். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த இட்லியை இதில் சேர்த்துட்டு வதக்கிக்கணும். இட்லி வந்து குழந்தைங்க விரும்புகிறாங்க அப்படின்னா அப்போவே செஞ்சு கூட நம்ம வந்து இது போல் பொடி போட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இட்லி மிச்சமாயிட்டு இருந்தால் அதை வந்து காலையில் செஞ்சு இட்லி மிச்சமாக இருந்தால் ஈவினிங் செய்யலாம். நைட் செஞ்சு இட்லி மிச்சமாக இருந்தால் அடுத்த நாள் காலையில் கூட நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. மசாலா எல்லா இடத்துலையுமே நல்லா கோட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா இப்போ கொஞ்சம் கேஸு ஆன் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். சூடு நல்லா ஏறினதுக்கப்புறமா குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.